எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதிதினமும் கடவுள் வாழ்த்தில் தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக பழமையான ஒரு கதை. சற்று இன்றைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. என்ன பர்சனலாக எனக்கு கொஞ்சம் இங்கே கிடைக்கல நெட்டுன்னு தான் சொல்லணும். இது மகாபாரத கிளை கதைகள், ராமாயண கிளைக்கதை அப்படின்னு ஒவ்வொரு புத்தகங்களையும் இதில் எழுதப்பட்டிருக்கும். நீங்கள் சிலரும் கேட்டிருக்கலாம், படிச்சிருக்கலாம். இது இந்த காலத்திற்கு பொருந்துமா அப்படிங்கிறது ஒரு சர்ச்சைக்குரியது. அது அந்த காலத்துக்கு மிக பொருத்தமாக இருந்த ஒன்று. இந்த காலத்துக்கும் அது நீட்டிக்கப்பட்டிருக்கலாம் ஒருவேளை. அப்படி இருந்தால் நாம் என்ன நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த கதையை நாம் கேட்டால் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தடுத்து இரண்டு நாடுகள் பாரதத்திலே இருப்பதாக அந்த கதையிலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இரண்டு நாட்டிற்கும் இடையே அடிக்கடி போர் நடைபெறுவது வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் மன்னர்கள் இருவருக்கும் வயதாகி விட்டபடியால் இரண்டு நாட்டு இளவரசர்களும் சண்டையிட ரணபூமிக்கு வருகிறார்கள். அந்த ரெண்டு பேரும் ரெண்டு நாட்டு இளவரசருக்குமே திருமணம் ஆகவில்லை. இளவரசர்கள் இருவரும் சமருக்கு ஆயத்தமாக்கிவிட்டார்கள். போரில் ஒருத்தன் தோர்த்து விடுகிறான். அதில் இரண்டு பேருக்கும் கடுமையான சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவன் பக்கம் வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாகவே வீக் ஆகிட்டே வருது. அவனுடைய படைகள் சரியாக சண்டை புரிய முடியவில்லை. ஏன்னா எதிரி நாட்டவர்கள் வலுவாக இருந்ததனால் அவர்கள் சற்று புறமுதுகு காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. இருந்தாலும் அவன் விரட்டி கொண்டே வந்து அந்த இளைஞன், அந்த இளவரசன் என்ன செய்கிறான், இவனை வளைத்து பிடித்து அவனை கைது செய்து விடுகிறான். அப்படி தான் அந்த கதையில் எழுதப்பட்டிருக்கிறது. மீண்டும் போராடினாலும் அவன் கடைசியில் வீழ்த்தப்படுகிறான். அவன் மயங்கி விழுந்து விடுகிறான். ஆனால் அவனை அவன் கொல்ல விரும்பவில்லை அந்த எதிரி நாட்டு இளவரசன். அந்த ரணபூமியிலே அவன் எழுந்த பிறகு அந்த எதிரி நாட்டை சேர்ந்த அந்த இளவரசன் என்ன சொல்லுகிறான், ஒன்றும் பெருசாக நான் வந்து உன்னிட்ட எதுவும் பெருசாக எதிர்பார்த்து நான் வரல, என்னுடைய வீரத்தை மட்டும்தான் உன்னிட்ட காட்டுறதுக்காக வந்தேன்.
அதனால் நீ தோற்று விட்டாய் என்று நீ பெருசாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். உன்னை நான் கைது செய்து மரண தண்டனை கூட இப்போது நான் செய்யலாம். அப்படி செய்ய எனக்கு மனசில்லை. ஆனால் நீ ஒரு நல்ல வீரன் என்பது உன்னுடன் நான் சண்டை போடும்போது தெரிந்து கொண்டேன். அதனால் உனக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்குறேன். அதில் நீ விடையடித்து விட்டால் அந்த வினாவிற்கு உன்னை நான் விடுதலை செய்வதோடு உன் நாட்டையும் திருப்பி தந்து விடுகிறேன் அப்படிங்கிறது மாதிரி சொல்லுகிறான். அந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நீ எனக்கு சரியான பதிலை சொல்லிவிட வேண்டும். ஏன்னா இந்த கேள்வி என்னுடைய காதலி என்னிடம் கேட்டால் எனக்கு அதனால் சொல்ல தெரியல. அதனால் என்னுடைய திருமணம் கூட நின்று கொண்டிருக்கிறது. அவள் விருப்பம் இல்லாமல் நான் அவளை திருமணம் செய்யாமல் தாமதித்து கொண்டிருக்கிறேன். அதற்கான பதிலை நீ சொல்லிவிடு அப்படின்னு சொல்லி அந்த இளவரசன் இந்த இளவரசனிடம் கேட்குறான். ஓ அப்படியா, அப்படி இருந்தால் ஒரு நண்பனாக நான் உனக்கு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவன் கூறுகிறான். அதற்கு அவன் சொல்கிறான், ஆமாம், அவள் என்ன என்னிட்ட கேட்டா அப்படின்னு சொன்னாக்கா என்னுடைய காதலி, அதை நான் உன்னிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக உனக்கு விடை தெரிந்தால் உடனே சொல்லிவிடு அப்படின்னு தான் சொல்கிறான். அதுக்கு என்ன கேட்குறான், அதாவது ஒரு பெண்ணின் ஆழ் மனதில் புதைந்துள்ள ரகசியமான எண்ணம் எதுவாக இருக்கிறது, அதுதான் அவள் என்னிட்ட கேட்டா. எனக்கு அது சரியான விடை சொல்ல தெரியல, நீ அதற்கான பதிலை சொல்லிவிட்டு நீ சென்று விடு அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இவனும் யோசிக்கிறான். அதுக்கு சரியான விடை இவனுக்கும் சொல்ல தெரியல அப்படின்னு தான் சொல்லணும் இந்த கதைப்படி பார்த்தா. நமக்கு இந்த விஷயம் சுத்தமாகவே தெரியாது. நாம் பெண்ணின் மனசை பற்றி எப்போவுமே யோசித்ததே இல்லை. இந்த நாடு நாடு நாட்டை எப்படி நாம் ஆளணும் அப்படிங்கிறது தான் எனக்கு இருந்த சிந்தனை. உன்னை போல தான் நானும். அதனால் எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடு, கண்டிப்பாக நான் தெரிந்து கொண்டு வந்து உன்னிடம் அந்த விடையை சொல்லிவிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, இன்று போய்விட்டு சரியான விடையோடு வா அப்படின்னு சொல்லி அவனும் ஒப்புக்கொண்டு அவனை அனுப்பி வைக்கிறான். அவன் இதற்கான விடையை யோசித்து கொண்டே தன் நாட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். இவன் தன்னுடைய நாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய பல பெரியவர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் இவர்களிடத்தில் எல்லாமே ஒவ்வொருவரை சந்தித்து கேட்குறான். அவர்கள் எப்போ எதை வேணும்னாலும் கண்டுபிடிச்சிடலாம்ப்பா, ஆனால் ஒரு பொண்ணோட மனசில் இருக்கிறத மட்டும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது தான் பதில் அவர்களும் தருகிறார்கள். கடலினுடைய ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம், மலையினுடைய உயரத்தை கண்டுபிடிச்சிடலாம், கடவுள் எங்கே இருக்காருன்னு கூட கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அந்த பெண்ணுடைய மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுப்பா அப்படிங்கிற விடையைத்தான் பலருமே அவனிடம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி எப்படி தான் இதை கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சாதான் நம்ம நாடு நமக்கு கிடைக்கும், இல்லை என்றால் அடிமைப்பட்டு விடுவோமே அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம நாட்டு எல்லையிலே ஒரு சூன்யக்கார கிழவி இருக்கிறா, அவள்கிட்ட போனால் ஒரு வேளை விடை கிடைக்கலாம். ஏன்னா அவள் மை போட்டு பார்த்து சரியான விடையை உனக்கு சொல்ல வாய்ப்பு இருக்கிறது, நீ அவளை போய் பார் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லுகிறார். நேராக அந்த சூரியக்கார கிழவியை பார்க்கறதுக்காக அவன் செல்கிறான். அந்த கிழவிக்கிட்ட போய் இந்த அவன் கேட்டான்ல அவன் ஃப்ரெண்டு, அந்தக்கான விடையை அவன் அவர்கிட்ட போய் கேட்குறான். அந்த கிழவிகிட்ட போய் அவன் விடையை, சரியான விடையை சொல் அப்படிங்கிறது மாதிரி கேட்குறான். அவன் அதெல்லாம் கேட்டுட்டு, சரி இந்த கேள்வியை நீ என்னிட்ட கேட்ட, அதனால் உனக்கு நாடு கிடைக்க போகுது. உன்னிட்ட அந்த கேள்வியை கேட்ட அந்த இளவரசனுக்கு காதலி கிடைப்பா, அவனுக்கு கல்யாணம் ஆகிடும், எனக்கு என்னப்பா கிடைக்கும் அப்படின்னு அந்த சூனியக்காரி கிழவி கேட்குறா. ஏன்னா சூனியக்காரியெல்லாம் ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து தான் ஒரு செயலை செய்வார்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கேரக்டர். அதனால் அவள் அந்த மாதிரி கேட்டோன்னே இவன் என்ன சொல்கிறான், கண்டிப்பாக நீ எதை கேட்டாலும் நான் சொல்லி உடனே கொடுத்துட்றேன், ஆனால் நீ சரியான விடையை மட்டும் எனக்கு சொல்ல வேண்டும். அது சரியான விடையாக இருந்தால் நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். அதை நான் அவன்கிட்ட போய் சொல்லுவேன், அவன் ஒத்துக்கொட்டான்னா சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் அதை ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக நீ என்ன கேட்கிறாயோ அதை நான் தருகிறேன் அப்படிங்கிறான். சரி, நீ சொன்ன வாக்கை மீறுவதாக இருந்தால் என்ன செய்கிறதுனா, அப்படிலாம் நான் மீற மாட்டேன், நான் ரொம்ப தர்ம நியாயத்தின்படி தான் இந்த நாட்டை நான் ஆண்டு கொண்டிருக்கிறேன், அதனால் நீ இந்த நாட்டையே கேட்டாலும் நான் உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் அளிக்கிறான். உடனே அந்த கிழவி பதில் சொல்லுகிறார். ஒரு பெண்ணினுடைய அடிமானதின் புதைந்துள்ள ரகசிய எண்ணம் என்ன தெரியுமா? அவ சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கணுங்கிறது தான். அவளுடைய அடிமனசின் எண்ணம் என்ன உள்ளது என்றால் அவள் சம்பந்தப்பட்ட முடிவு அவள்கிட்டேயே தான் விட்டுறணுங்கிறது தான் ஒவ்வொரு பெண்ணினுடைய மனதிலும் இருக்கக்கூடிய அடியாழத்தில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படின்னு அவ சொல்லுகிறாள். ஆமாம், இவள் கூறுவது சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு அவன் நினைத்து பார்த்துவிட்டு ஓடிப்போய் அந்த நாட்டு இளவரசன்கிட்ட சொல்கிறான். அவனுக்கும் சரியென்று பட்டது. அவனும் அவள் காதலித்த அந்த பெண்ணிடம் சொன்னதும் அவளும் மிக சரியாக சொல்லிவிட்டாய் என்று அவனை திருமணம் செய்து கொண்டாள் அப்படிங்கிறது மாதிரி அவன் முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள். அவனுக்கு தன் வாக்குறுதி கொடுத்தபடி அந்த நாட்டை அவனுக்கு திருப்பி கொடுத்து விடுகிறான். இவன் நேராக அந்த சூனியக்காரிகிட்ட வருகிறான்.
வந்து இந்த அவள்கிட்ட இந்த மாதிரி இந்த கதையை அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிவிட்டு, இப்போ நீ என்ன கேட்குறியோ அதை நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி, இந்த நாடே இப்போ எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவள் உடனே என்ன செய்கிறா, அந்த கிழவி, என்ன நீ இப்போ கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்குறா. அப்படியே இவன் அதிர்ந்து போய்விட்டான் ஒரு கணம். என்ன பாட்டி நீ சொல்கிற, நீ தான் என்ன கேட்டாலும் தரேன்னு சொல்லியிருக்கியே, உனக்கு நாடே கிடைச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன? இப்போ நான் சொல்லதை நீ எனக்கு கொடுப்பதாக அப்போதே சொல்லி உறுதியளித்திருக்கிறாய். உன் வாக்குறுதியை காப்பாற்று, என்னை கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிறான். அவனால் மறுக்கவும் முடியவில்லை. கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேறு வழியும் அவனுக்கு தெரியவில்லை. அதனால் சரின்னு அந்த கிழவியை திருமணம் செய்து கொண்டு அரண்மனைக்கு கூட்டிக் கொண்டு செல்கிறான். அவ அரண்மனையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாள். அந்த மாதிரி அவள் அரண்மனைக்கிட்ட வர்ற நேரத்துக்கு கிட்டத்தட்ட அரண்மனையை நெருங்கி விட்டார்கள். அரண்மனையை வாயிலில் அடுத்தது காலை எடுத்து வைக்கும்போது அந்த கிழவி என்ன பண்ணுறா, டக்குன்னு தன்னுடைய என்ன ரூபமோ அதை மாற்றி விட்டு அவள் ஒரு தேவதையாக அவனுடன் அந்த அரண்மனைக்குள்ளே நுழைகிறாள். அவனுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன திடீர்னு நீ இந்த மாதிரி ஒரு தேவதையாக மாறிவிட்டாயே அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். அந்த கிழவியும் உடனே சிரித்து கொண்டே, ஆமாம், நான் அரண்மனைக்கு வெளியில் சூனியக்காரியாக இருந்தேன், இப்போ நான் உள்ளே வந்தோடனே உனக்கு நான் நல்ல ஒரு தேவதையாக தோற்றமளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படின்னா உனக்கு இன்னொரு சாய்ஸ் நான் உனக்கு கொடுக்குறேன். நான் சூனியக்காரியாக வெளியில் இருந்துட்டு அரண்மனைக்குள்ளே இளமங்கையாக மாறுபவனாக இருக்கட்டுமா, இல்லை வெளியில் நான் தேவதையாக இருந்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே தேவதையாக உள்ளுக்குள்ளே சூனியக்காரியாக இருக்க வேண்டுமா? இது ரெண்டில் எந்த ஆப்ஷன் உனக்கு வேணும், கொஞ்ச நேரம் யோசித்து சொல் அப்படின்னு இவனிடம் கேட்கிறாள். அவனும் யோசித்து பார்த்துவிட்டு டக்குன்னு ஒரு பதிலை சொன்னான். இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், நீயே முடிவெடு அப்படின்னு சொல்லிட்டான். சூனியக்காரி உடனே இரண்டில் ஒன்றை சொல்லாமல் இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டான்ல, அதில் மிக சந்தோஷப்பட்ட அந்த சூனியக்காரி கிழவி என்ன சொல்கிறா, இனிமே நான் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலேயும் சரி இளம் தேவதையாகத்தான் இருப்பேன் என்று தன் முடிவை அவனிடம் சொன்னாள். இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் பல காலம் அப்படின்னு தான் இந்த கதையை முடித்திருக்கிறார்கள். இந்த கதை மிகவும் ஒரு பழம் கதை. இதுக்கு பொருத்தமாக ஒரு பாட்டு கூட நீங்கள்லாம் கேட்டிருக்கலாம். அந்த காலத்தில் இந்த இப்போ ரீசெண்டாக வந்துச்சா நான் ஞாபகம் இல்லை. ஆறு அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா, அது பொம்பளை மனசு தான் ஐயா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு கிட்டத்தட்ட இந்த கதைக்கு பொருத்தமாகத்தான் அவன் எழுதியிருப்பான் ஒரு பாடலாசிரியர்.
இந்த கதை சொல்லும் நீதி, மாறல் இல்லை அறம், வழிகாட்டுதல்கள் என்ன அப்படின்னு நாம் ஆராய்ச்சி செஞ்சால் தான் அதை நம்ம முழுமையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் நமக்கு என்ன யூஸ் இருக்குது நம்ம வாழ்க்கையில்? கேட்குறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கும். அதுவும் ஒரு ஆணாக நான் இதை சொல்வதால் நான் சொல்லக்கூடிய புரிதலில் ஆண் பக்கம் சார்பு நிலை கூட தென்படலாம். இருப்பினும் என் அனுபவத்தில் நான் கற்ற மனோதத்துவ ரீதியாக தெரிவிப்பதுதான் என்னுடைய கடமை. அந்த அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் சொன்ன கதை பெண்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்த கதையாகத்தான் இருக்கும். இதை சமீபத்தில் பல மேடை பேச்சாளர்களும் கூட பேசி கைத்தட்டலும் பணத்தையும் வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சிலருக்கும் தெரிந்திருக்கலாம். ஆனால் அதில் பொதிந்துள்ள புரிதல்களை முழுவதுமாக இவருமே தெரிவிக்க துணியவில்லை என்பதுதான் நிதர்சனம். இதை கேட்ட எல்லோருமே மகிழ்ச்சியுடன் சிரித்திருப்பீர்கள். எல்லா பெண்களுக்குள்ளும் இந்த தாக்கம் இருக்கவே செய்யும் என்பதுதான் நிதர்சனம். ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்திருக்கு, மறுப்பதற்கில்லை. பெண்களை ஒரு போகப் பொருளாக மட்டுமே பார்த்த காலம் அது. ஆண்களை மறுத்து பேசும் உரிமையை வழங்காத காலம் அது. அடிமையாக வாழ்ந்த காலத்தில் இக்கதை உருவானது. இது மகாபாரத கதை என்று சில புத்தகத்தில் குறிப்புள்ளது. அப்படியானால் மிக மிக பழமையான காலம் அது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலகட்டத்தை வைத்து புரிதலை ஆராய்ந்தால் சமூகத்தில் பொருளாதாரம், அரசியல், சமூக நடவடிக்கை எல்லாவற்றிலுமே முன்னுரிமையை என்று ஆணுக்கு இணையாக பெண்களுக்கும் வழங்கப்பட்ட நாளிலிருந்து இந்த கரு மாறுபடவே செய்யும் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் வேண்டும். பெண்கள் வாய்மூடி மௌனியாக இருந்தால் இப்போதும் கூட அவர்களுடைய அடிப்படை சுதந்திரம் பெரும்பாலும் மறுக்கப்படலாம். சில குடும்பங்களில், சமுதாயத்திலும் கூட. தனிமனித சுதந்திரம் தரப்படாத எந்த ஒரு குடும்பத்திலும் இப்போதும் இந்த வழக்கம் தொடர வாய்ப்பு உண்டுதான். ஆனாலும் பெரும்பாலான பெண்கள் படித்து வேலை பார்க்கிறார்கள். வேலை பார்க்காதவர்களும் கூட அவர்களுக்கு இணையாக இப்போது சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். கல்வி கண் திறக்கப்பட்டதால் சட்ட ரீதியாக இந்த கதை இப்போது வழக்கற்று போயிற்று என்றும் சொல்லலாம். ஆனால் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று பெண்ணின் இலக்கணத்தை விட முடியாமல் திணறுபவர்களிடம்தான் நம் விஷயத்தில் கூட நம் விருப்பத்தை இவர்கள் கேட்பதே இல்லையே என்ற ஆதங்கம் இருக்கவே செய்யும். அதற்கு காரணம் சமுதாயம் அல்ல, உங்களிடம் ஊறிப்போன நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்ற அடிமைத்தனம் என்றுதான் நான் சொல்லுவேன். ஆனால் சில இல்லங்களில் பெண்ணுரிமையை முன்னுரிமையாக கருதி வாதாடும் போது ஆணை அடிமை செய்யும் நோக்கமாகத்தான் அப்போது வெளிப்படுகிறது என்பதும் நிதர்சனம்தான்.
அந்த பக்கமும் நாம் யோசிக்க வேண்டியுள்ளது. இந்த அடியாழ எண்ணம் இருபாலருக்குமே பொருந்தும். இந்த கதையில் ஏதோ ஒரு கேரக்டருக்காக அவங்க சொல்லியிருக்கிறாங்களே ஒழிய இது ஆணுக்கும் பொருத்தமானது தான். இது குழந்தை பருவத்தில் விதை விழுந்து பின்னர் முளைவிட்டு வளரத் தொடங்கும். இந்த விளைவினால் வரும் எண்ணம் ஒரு ஆதங்கமாக இருக்கும். அந்த அளவில் யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வருவதில்லை. ஆனால் இருபாலரிடமுமே இந்த சுயநலத்தினால் வரும் இந்த ஆதங்கம் ஆணவம் கலக்கும்போது பின்னாளில் பகையாக வளர்ந்து நிற்கும் என்பதும் உண்மை. இதனால் பல இல்லத்தில் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதிலேயே குறியாக இறக்க தொடங்கிவிடுவார்கள். அப்போது உறவில் விரிசல்கள், பிளவுகள் ஏற்படவே செய்கின்றன. அது எங்கள் காலத்தில் இல்லை, அதனால் எங்களுக்கு மட்டுமே இதை அளித்திருக்கிறார்கள் என்று மூத்தோர் கருதினால் இளையவர்கள் கொதித்து எழ முனைவதும் நடைமுறைதான். அதே சமயம் இந்த கதை ஆணுக்கும் பொருந்தும் தானே. மனப்பக்குவம் இல்லாத, முதிர்ச்சி இல்லாத முடிவுடனான ஒரு எண்ணம் இது என்பதை நாம் புரிந்து கொள்வது நல்லது. இது சுயநலத்தின் மறைபொருள் என்று புரியாத மனிதர்களிடம் இது எப்போதும் மேலெழும்பிக் கொண்டுதான் இருக்கும். அதுவும் அவர்களது அதிகாரத்தில் இருக்கும்போது குடும்பம் சிதைந்துதான் போகும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடாத ஒரு எண்ணம், ஆளுமை பதிவு என்று தான் சொல்ல வேண்டும். இதை அகற்றிய குடும்பம் எந்த காலத்திலும் எக்காலத்திலும் எக்கணமும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பிறர் மகிழ்ச்சியே தங்கள் மகிழ்ச்சி என்று வாழும் தம்பதியராக இருப்பார்கள் என்பதும் நிச்சயம்தானே. எல்லா காலத்திலும் எந்த ஒரு நடவடிக்கையிலும் தங்கள் விருப்பம் கேட்கப்பட்டு அதுவே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கிற நிலைப்பாடு மிகவும் மோசமானது தான். பல குடும்பங்களில் இது உட்பகையை வலுவாக்கி முக்கிய நேரத்தில் ஒத்துழைப்பு தராமல் போவதையும் நாம் கண்டுகொண்டு தான் வருகிறோம். குடும்பத்திலோ ஒரு சமூகத்திலோ பலரும் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டால் இரு நிலையிலுமே சண்டையும் சச்சரவுமாய் எப்போதும் வாழ்க்கையில் போராட்டமாகவே கழிந்து கொண்டிருக்கும். முடிவாக, பொதுவாக திருமணத்திற்கு பின் புகுந்த வீட்டில் இந்த ஆதங்கம் வழக்கமாக பெண்களுக்கு ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது புதிய உறவை கலக்க வேண்டும் என்ற புரிதல் இல்லாததே இதற்கு முதற் காரணமாக அமைந்துவிடும். இது சீனியருக்கு அந்த வீட்டில் ஏற்பட்ட பாதிப்பு இப்போது வந்த ஜூனியருக்கும் ஏற்படும் என்ற புரிதல் இன்மையும் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. இதேபோல் வேறு ஒரு வீட்டின் புதிய உறவாக செல்லும் ஆணுக்கும் அதே நிலை அங்கும் ஏற்படவே செய்யும் என்பதையும் நாம் இருபக்கமும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் வீட்டு மந்திராலோசனை கூட்டத்தில் புதிய உறவை கலக்க அனுமதிப்பதே இல்லை என்பதும் பெரும்பாலான இல்லங்களில் உள்ள ஆதங்கம்தான். அதனால் கல்யாணத்திற்கு பிறகு பரஸ்பர ஆதங்கம் மணமக்கள் இருவரிடமே ஏற்பட செய்யும் அபாயமும் இதில் உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதை விளைவு எழும்போதே களைந்துவிட்டால் குடும்ப வளர்ச்சிக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் உயரும் வாய்ப்புகள் அதிகம். அந்த ஆதங்கம் உட்பகையாக மாறும்போது ஒத்துழையாமையை சம்பந்தம் செய்து கொண்ட இரு குடும்பத்திலும் ஏற்படவே செய்யும். அதுவே புதிய உறவில் விரிசல் விட காரணமாக அமைவதும் உண்டு. இது ஆணவத்தால் விளைந்த சுய கௌரவத்திற்கான விளைந்த ஒரு தீய உணர்வு என்பது எவர் ஒருவர் உணர்கிறாரோ அந்த பந்துக்களிடம் எந்த ஒரு உறவு கேடும் நிகழ வாய்ப்பே இல்லை. அதனால் வீட்டில் எந்த ஒரு முக்கிய முடிவை எடுத்தாலும் பரஸ்பரம் பந்துக்களான இரு குடும்பமுமே இணைந்திருக்கும் புதிய உறவுடன் சேர்ந்து கலந்து முடிவெடுக்கும் வெளிப்படைத்தன்மை இருந்தால் இரு குடும்பமும் ஒரு உதாரண பந்தமாக அடையாளமிட்டு காட்டும் இந்த சமூகத்திற்கு. இல்லையென்றால் காலங்காலமாய் வரும் சம்பந்தி சண்டை எப்போதும் தொடரவே செய்யும் என்பது வருத்தத்திற்குரியது. இதனால் என்னத்தை வாரிக்கிட்டு நாம் போயிட போகிறோம். அதே சமயம் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் நல்ல நட்பு மலரத் தொடங்கினால் மற்றவர்கள் நடவடிக்கை பிடிக்காமல் அவ்வப்போது முதியோரிடம் தங்கள் ஆதங்கத்தை கோபமாகவோ ஒத்துழைக்காமலோ தெரியப்படுத்தவே செய்வார்கள். சில காலத்தில் இரண்டு பந்துக்களாக இருந்த உறவு தனி குடித்தனமாய் செல்லும்போது மூன்றாவது குடும்பமாக முளைத்து இரண்டுக்குமே ஒத்துழைப்பை தர மறுத்து கொண்டிருக்கும் நிலைக்கும் இந்த காலகட்டம் நம்மை தள்ளி கொண்டிருப்பது என்பதோ உண்மைதான். இந்த கதையில் சொல்லப்படும் அந்த சூனியக்காரியும் தேவதையும் ஒவ்வொரு மனிதன் மனதிலும் இருக்கிறார்கள் என்பதைத்தான் அது தெரிவிக்கிறது. உறவில் வெளிப்படையின்மை தொடரும்போது நல்ல தேவதை குணம் மறைந்து சூன்யம் வைக்கும் துர்தேவதையாய் சூனியக்காரத்தனத்தை வெளிப்படுத்தவே செய்யும் என்பதே இந்த கதை நமக்கு சொல்லும் நீதி. இதைத்தான் இந்த கதை மூலம் நான் புரிந்து கொள்ள வேண்டிய வழிகாட்டல். யதார்த்த உலகில் வீட்டில் பெண் பிள்ளையை வளர்க்கும் போதே பெரும்பாலான தாய்மார்கள் தங்கள் மகளிடம் உனக்குன்னு என்ன தனியாக ஒன்று, எல்லாருக்கும் எதுவோ அதுதான் உனக்கும் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி சொல்வதை நீங்கள் கேட்டிருக்கலாம். உனக்கு பிடித்த உணவுக்கு அடம் பிடித்து கொண்டே இருப்பது நல்லதில்லை, நீ போகிற இடத்துல கண்டிப்பாக நீ நல்லபடியாக வாழ முடியாது அப்படின்னு திட்டிக்கொண்டே இருக்கும் தாய்மார்கள் இந்த நினைவைத்தான் அவ்வப்போது அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்களும் கூட தான். அப்போதுதான் அவர்களுடைய வாழ்க்கையும் சீரடையும் வாய்ப்பு உண்டு. மாறாக தாயும் தன் சேய்க்கு நீ போகிற இடத்துல இதெல்லாம் உனக்கு கிடைக்காதுமா, நல்லா சாப்பிட்டுக்கோ, நல்லா ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, நல்லா அனுபவிச்சுக்கோ என்று தன் ஆதங்கத்தை அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டே இருந்தால் இங்கே சுயநல நோக்கே மேலோங்கி செல்லும் புகுந்த வீடும் செல்லும் போதும் என்பதை உணரத்தான் வேண்டும். அத்தோடு நில்லாமல் அடிக்கடி கைபேசி தொடர்பிலும் இது தொடரும் போதுதான் கண்டிப்பாக பெண்ணிடம் உள்ள சூனியக்காரத்தனமே வெளிப்பட்டு தன் வாழ்க்கையையும் புகுந்த வீட்டின் வாழ்க்கையும் சீரழித்து விட்டு செல்லும் அபாயமும் உள்ளது என்பதையும் அனைவரும் தெரிந்து கொள்வதே நல்லது. இதை நாம் தற்காலத்தில் நிறையவே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். வாழ்க்கை என்பது பரஸ்பர உதவிக்காகவே, ஒருவருக்காக மட்டும் எவையும் இங்கு படைக்கவில்லை இந்த இயற்கை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை வளங்களை அனைவருக்கும் சமபங்காக பங்கிட்டு தன் பங்கில் தன் தேவையை மட்டும் பூர்த்தி செய்து கொள்வதே வாழ்க்கை அறம் என்பதே நினைவில் கொண்டால் இந்த மனித வாழ்க்கையே அமைதி உறச் செய்யும். அதுவும் இயற்கை அனைத்தும் எல்லா ஜீவராசிக்குமானது என்ற பரந்த நோக்கில் செயல்படும் போது கண்டிப்பாக அகிம்சை நெறியின் அடையாளமாக அது அமைந்துவிடும் என்பதும் நிதர்சனம்தான். வேடிக்கையாக சொன்னால், ஒரு பல மேடைகளில் கூட இப்போ சொல்லி கொண்டிருக்கிறாங்க, பழைய காலத்தில் கூட சொல்லுவாங்க, தேங்காய் சட்னிக்கும் தக்காளி சட்னிக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. தேங்காய் சட்னி எவ்வளவு சீக்கிரமாக தன்னை விட்டு கொடுக்காது, அது ரொம்ப நேரம் அரைக்கணும். ரொம்ப நேரம் அரைச்சாதான் தேங்காய் தன்னை விட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தக்காளி அப்படி கிடைக்காது. ஒரு அரை அரைச்சோடனே அது உடனே தன்னை விட்டு கொடுத்து விடும். ஆனால் தன்னை விட்டு கொடுக்காத தேங்காய் சட்னி சீக்கிரம் கெட்டுப்போகும். தன்னை விட்டு கொடுத்த தக்காளி சட்னி சீக்கிரம் கெட்டுப்போகாது. அதனால்தான் பெரியவர்கள் சொன்னார்கள், விட்டு கொடுக்கிறவர்கள் எக்காலத்திலும் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போகிறவர்கள் எக்காலத்திலும் விட்டு கொடுப்பதே இல்லை என்று சொன்னார்கள். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒருபோதும் செய்யாமல் தவறவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த கடமையை செய்யத்தான் நாம் இந்த பிறவியையே எடுத்திருக்கிறோம். அதே சமயம் இங்கே கடமையை நிறைவேற்றுவதோடு நாம் நிறுத்திக்கணும். அதன் மேலே எனக்கான என்ன லாபம் என்று நாம் பற்று வைக்கவே கூடாது. அது அந்த மாதிரி இதனால் வந்த நஷ்டத்திற்கு நான் தான் பொறுப்பு என்றும் வருத்தத்தையும் நாம் அங்கே திணிக்கவும் கூடாது. லாபத்திற்கும் நான் தான் பொறுப்பு, நஷ்டத்திற்கும் நானே பொறுப்பு, எல்லாத்துக்குமே நான் தான் பொறுப்பு என்று சொல்லி கர்வமோ வருத்தமோ படுவதற்கு இந்த இயற்கை என்றைக்குமே நமக்கு அனுமதி அளிக்கவில்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்படி அதிகப்படியான பொறுப்பும் கூட கர்வம், அது ஒரு வகையான பற்று தான். இங்கே நாமை பற்றை இழந்து பற்றற்று இருப்போம் நண்பர்களே. மனதில் வருவது வரட்டும், போவது போகட்டும், நாம் அகத்தினுள் சொல்லற நிலையில் சும்மா இருப்போம் என்பதை நாம் தெரிந்து வாழ்வோம். மிக்க நன்றி.